எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika.
உங்க Shobika, Rithika.
Okay friends, same ட்ரெஸ்ஸில் நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வீடியோ வந்து ஷாப்பிங் vlog வந்து பார்த்துருப்பீங்க.
ம்.
இப்போது சர்ப்ரைஸ் vlog தான் பார்க்க போகிறீங்க. பாப்பாவுக்கு ஒரு கிஃப்ட் ஐட்டம் வந்து வாங்குறதுக்காக நம்ம வந்து கிளம்பிட்டோம். வழக்கம் போல் முன்னெல்லாம் ஏதாவது பொம்மை வாங்கி தரலாம் அப்படின்னு யோசிப்போம். இப்போல்லாம் வந்து கோல்டாக வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அதான் அந்த vlogல பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஷோபியோட போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பர்த்டேக்கு பார்த்தீங்கன்னா ஷோபி ரித்திகா ரெண்டு பேர்த்துக்குமே நம்ம வந்து செயின் எடுத்து கொடுத்தோம்.
சைனா.
ரெண்டு பேருக்கும் எடுத்து கொடுத்தோம். போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்ஜெட் பத்தலை, அதனால் எதுவும் பண்ண முடியல. இந்த வருஷம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். பழக்கம் போல் லலிதா தான் போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா கம்மல் பார்க்குறோம். பேசுனா இரும்பல் வருது, என்ன பண்ணுறது? இது என்னங்க
ஆ
செயினுக்கு செட்டா?
ஆ
கம்மல் டாலர் போக.
ம்.
இது
அது நல்லா தான் இருக்கு.
இது வளையம், இது வந்து ஹேண்ட்பேக்.
ஆ, அது அப்படியே இருக்கும். ஏய், நீ எடுத்து போட்டுக்கலாம்ல?
நானும் போட்டுக்கலாமா?
ஆ,
பாப்பாவுக்கு எடுக்கிறது பாப்பாவுக்கு, எனக்கு எடுக்கிறது எனக்கு. ஆ,
மீதியெல்லாம் பார்க்கலாம்ல.
இந்த மாதிரிலாம் எடுத்தால் தாங்குமாப்பா?
ஃபங்க்ஷன் யூஸ் தாங்க மேம் போட முடியும். ரெகுலர் யூஸ் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அக்கேஷ்னல் யூஸ் வேணால் பண்ணலாம்.
ஷோபிக்கு எந்த மாதிரி போட்டால் தான் அழகாக இருக்கும்? எல்லாமே அழகாக தான் இருக்கும்.
ஏதாவது ஹாரம் நெக்லஸ் எதுவும் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு மேட்சாக வேணால் எடுக்கலாம்.
ஆ
எந்த மாதிரி போனால் பெஸ்ட்டு? கொஞ்சம் நல்ல சஜஷன் சொல்லுங்க.
இல்லை, ஃபங்க்ஷன் யூஸ்னால் நம்ம எது வேணால் வாங்கிக்கலாம் மேம்.
இது எடுப்பா.
ரெகுலர் யூஸ்னால் தான் பார்த்து பார்த்து எடுக்கணும்.
அதான் இதுதான் நான் எங்கள் ஸ்கூல் மிஸ்ஸு காதில் பார்த்துருக்கேன் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ. இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இது பழைய மாடல் தாங்க மேம்.
இந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. தெரியுதாங்க? நீ பார்த்துருக்கியா?
ஆ ஆ
மிஸ்ஸோட காதில் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பட்டன் மாதிரி இருக்கும், கீழே இப்படி ஜிமிக்கி தொங்கும்.
ஆ. எத்தனை கிராம் இது?
ஒரு பவுனா இது, ஒரு பவுனு, இது அரை பவுன்.
ஒரு கிராமா?
உண்மையாக சோபிக்கு கோல்டில் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நாங்கள் சேவிங்ஸை சர்ப்ரைஸாக கொடுக்குறோம், அவ்வளோதான்.
பாப்பா காதுக்கு இது நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும்.
ஆ எப்படி இருக்கு?
ஆ.
சோபி கூட இது நல்லா இருக்கும்ல? சோபி கூட இந்த மாதிரி தான் பிடிக்கும், நான் அப்படி நினைக்கிறேன்.
ஆமாம். இதுதான் சர்ப்ரைஸ் ஆகும். சூப்பராக.
அவர் அதில் ஃபிக்ஸ் ஆயிட்டாரு. அதனால
இப்போ ஃபிக்ஸ் ஆகல. எனக்கு கம்மல் எடுக்கும் அந்த ஒரு 2 டைமு, அந்த 2 டைமுமே இந்த தோட நாங்கள் பார்த்துருப்போம். அப்போலேருந்து இது இங்கேயே இருக்கு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கம்மல் பார்த்துட்டு இருக்கோம். திடீர்னு மைண்டு மாதிரி நாங்கள் வந்து மோதிரம் பார்க்கலாம், பிரேஸ்லெட் பார்க்கலாம். கொலுசு 2 பவுன் எடுக்கணும், அதனால இப்போ காசு இல்லை பண்ணிட்டோம். கொலுசு என் பிள்ளைங்களுக்கு நான் கோல்டில் தான் போடுவேன். நான் தான் போடல. அப்பயாச்சும் எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் 11ஆம் தேதி பர்த்டே தங்க கொலுசு கூட வாங்கி தருவார்.
இது 11
11ஆம் தேதி என் பர்த்டே.
ஆ ஆ சரியாக போச்சு போ.
சரியா போச்சா? இந்த பிள்ளை கூட அரை பவுன் வாங்கி தரேன்.
10 நாளில் மறுபடியும் எங்கே போகிறது கோல்டுக்கு?
சரி, அந்த சர்ப்ரைஸாக நான் எங்கேயாவது கூட்டிகிட்டு போட்டு இப்போ சோறு வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும், நான் சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். இந்த கம்மல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். உங்கள் ஸ்கூல் மிஸ் யாராவது போட்டிருப்பாங்க. இது இதுப்பா
இந்தாங்க.
இப்படிதான் இருக்குமா? இப்படி வச்சு போடணுமா? எப்படி போடணும்? ஓ, இது ரெண்டு அப்படியா? ஏங்க இது எனக்கு பிடிக்குது. எங்கள் சயின்ஸ்
அப்போ கழட்டிடு.
கொஞ்சம் முன்னாடி வாங்க.
பிடிக்குதுன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். போடுறதுக்கு முன்னாடியே பிடிக்குது.
பிடிச்சிருக்கா?
என்ன காரணம் தெரியுமா? இது டிஃப்ரெண்ட்டாக காதில் போடுறேன்.
கம்.
அதான். ஏங்க என் காதுக்கு எது நல்லா இருக்கோ அது கண்டிப்பாக சோபிக்கா நல்லா இருக்கும்.
ஆ
ஏன்னு சொல்லு? சோபிக்கு என்னோட காது தான் இருக்கு. ஏன் நல்லா இருக்கே. இது எவ்வளோ? 1 பவுனா? ஐயோ ஆண்டவா,
அதே மாதிரி இது வேணா இருக்கு.
சோத்திரம் ஆண்டவரே.
இது வேணா 4 கிராம்.
4 கிராமா?
ஆனா அந்த மாதிரி வராது.
ஆனால் இந்த திடம் இல்லைல்ல. இன்னொன்று இதில் ஒரு சேஃப்டி ஒன்று இருக்கு.
ஆமா, அது திருகாணி இருக்கு. இதுல எப்படி?
நல்லா இருக்குல்ல?
ஆ
பிடிக்கல? உங்கள் ஸ்கூல் மிஸ் ஞாபகம் வரல? எனக்கு எங்கள் சயின்ஸ் மிஸ் ஞாபகம் வந்து.
ஆ
நல்லா இருக்குங்க. இது எப்படி காமிக்குது தெரியுமா?
ஆ
இந்த சைடு வந்து பார்க்குறவங்களுக்கு இப்படியும், நமக்கு வந்து இப்படியும் காமிக்குது.
ஆமாம்.
ரெண்டு சைடாக மாடல் காமிக்குது. இந்த அளவுக்கு இருக்குன்னு எடுத்து வந்துருங்க.
ம்.
எடுத்து வாங்க, நான் நம்பிக்கை வச்சுருக்கேன். நம்பிக்கையை விட்டுறாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஒரு கம்மல். அதான் நாங்கள் எங்கள் வீட்டுக்கார் வந்து அந்த கம்மலை நாங்கள் 6 மாதமாக நாங்கள் அதான் சொன்ன மாதிரி நாங்கள் எப்போ வந்தாலும் அந்த கம்மலை பார்ப்போம்.
ஆமாம். 6 மாசமா 6 மாசமா பார்த்துட்டு.
பாப்பாவுக்கு எடுத்து இந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இன்றைக்கி வந்து நாங்கள் பார்க்குறப்போ அந்த கம்மல் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தாச்சு. எங்கள் வீட்டுக்கார் வந்து அதே மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னாரு. நான் வழக்கம் போல் நான் அம்மா இல்லையா, 6 கிராம் ஒரு பிள்ளைக்கு எடுக்கிறதுக்கு 3 3 கிராம் 2 பிள்ளைக்கு எடுத்தேன். அவர் ரித்திகா பாவம்.
சோபிகா பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சு.
ஆமாம்.
ஸோ கம்மல் கண்டிப்பாக கிடச்சுன்னா 2 பேருக்கும் எடுத்துருவேன். பார்க்கலாம். 6 கிராம் எடுத்தேன்னா பாப்பாங்க 2 பேருக்கு செயின் இருக்குது, கம்மல் இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு பிரேஸ்லெட் மட்டும் 2 பேருக்கு எடுத்துட்டோம்னா இப்போதைக்கு அவங்களுக்கு போதும். நெக்ஸ்ட் இயர் முடிஞ்சால் 2 பேருக்கும் ஒரே டைமில் எடுக்க பார்க்குறோம் நகை சீட்டில்.
ம்.
அடுத்த வருஷம் வந்து இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ரித்திகாவுக்கு வந்து சோக்கரும் நெக்லஸும் இருக்கிறவங்க ஒரே செட்டாக எடுத்துருங்கக்கா, நெக்ஸ்ட் இயர் உங்களால் முடியும்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
நான் அதுக்கு நான் வந்து பாடுபட்டு இப்போலேருந்து நான் ஒரு ஒரு கிராம் சேர்த்து வச்சா சேர்த்துடலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் என்னால் சேர்த்த முடியல. தனியாக எங்கே போய் நான் ஒரு சீட்டு தனியாக போட்டுமா? ஆனால் நீ தான் காசு கட்டணும்.
குலுக்கல் சீட்டு போட்டுக்கலாம்.
மேம், இந்த பேட்டர்னில் ஒரே பீஸ் தான் இருக்குது.
இப்படிதான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேன் நான் உங்ககிட்ட. எங்கேயாவது தேடி அந்த அந்த கவர்லாம் போட்டு வச்சிருப்பீங்களா, அதெல்லாம் பாருங்க.
இல்லை இல்லை, இன்ஸ்டாக்லலாம் எதுவும் இல்லை, ஒரே பீஸ் தான் இருக்குது.
என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க? 6 மாசமா அந்த பீஸை நாங்கள் பார்த்து வச்சிருக்கோம். சரி, அந்த மாதிரி ஸ்டைலில் தான் காமிங்க இல்லைனா?
ஃபேன்சி மாதிரி அந்த மாதிரிலாம் இப்படி இப்படி மாதிரி தான் வரும்.
ம் இல்லை, அந்த குட்டியிலே இன்னொரு குழந்தைக்கு.
சின்னதுங்க மேம்.
நான் உண்மையாலுமே அந்த மாதிரி கிடைக்கும்னு நினச்சேன். ஏங்க நம்ம நினைக்கிறது மட்டும் நினைக்கிற மாதிரி நடக்க மாட்டேங்குது.
ஆ.
இல்லை பாருங்க.
சரி விடு, 2 மாடல் எடுத்தா நான் மாற்றி மாற்றி போட்டுப்பேன். இதுக்குள்ளே பாரு, இந்த ஹார்ட்டு, இது ஏதோ கட் மாடல், உள்ள ஒரு 2 பால் இருக்கு. இந்த நடுவில் இருக்கிறது எதுவும் ஆகாதா? இது ரெண்டே ரெண்டு பாலை வச்சு மூடி வச்சிருக்காங்க.
அதுவும்
போட்டு பார்ப்போமா? ஏன் 2 காதுலயும் ஒரே மாதிரி கம்மல் போடணும்? இந்த மாதிரி போட்டான்னா
ஆமாம், வேறு மாதிரி கூட போடலாம்.
இந்த கம்மல் அழகா இருக்கு, இந்த கம்மல் நல்லாவே இல்லை, இது நல்லா இல்லையா? அப்ப இந்த பக்கம் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லுவீங்க. நல்லா இருக்குல்ல?
ஆ.
எப்படி பாருக்கு?
இப்படி திரும்ப
உண்மையை சொல்ல, எப்படி இருக்குன்ட்டு.
சூப்பராக இருக்கும். சோபிக்கு தான் சூப்பராக பிடிக்கும்.
சோபிக்கு தான் சூப்பராக இருக்குன்னா ரித்திகா விளாக பார்த்துட்டு அழுவும்.
இல்லை, வீட்டில் வந்து தான்.
ரெண்ட் அவ்வளோதான் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கம்மல், இந்த ஒரு கம்மல்.
ஆ.
இது இப்படி தெரியுது, இது இந்த வாட்டத்தில் தெரியுதுங்க.
ம்.
சரி, நம்ம அது இல்லாமல் கம்மல் வந்து 2 டிசைனில் எடுத்து வச்சாதான் மாற்றி மாற்றி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். சோபிக்கு ஒரு டைம் மாற்றி போட்டுக்கலாம், ரித்திகா ஒரு டைம், 2 பேரும் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம்.
ம். ஆமாம்.
யாருக்குன்னு எடுக்கல இப்போதைக்கு. சோபிக்கு ஹேண்ட்பேக்கு, ரித்திகாவுக்கு இது எடுக்கிறோம். இது ரெண்டுமே அந்த இது வந்து ஓல்டு மாடல், உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும். ஓல்டு மாடல் தாங்க நல்லாயிருக்கும். இது இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா சோதிக்கிறதுக்காக வந்த ஒரு பொருள். அந்த சோதனையில் நாங்கள் மாட்டிட்டோம். 6 மாசமாக எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தது. கடைசியாக நம்ம தான் எடுக்கணும்னு இருக்கிறது போல.
ஆமாம்.
சரி, எஸ்மெண்ட் போட்டு இது ரெண்டும் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு பில் போட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். வீட்டில் இருக்கிற யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோல்டு எடுக்க வந்தோங்கிற விஷயம் தெரியாது. நான் என்ன நினச்சேன்னா எல்லாத்தையும் சொல்லிடலாம். சொன்னோம்னா சோபிகாட்ட எப்படியும் அந்த விஷயம் போயிடும். பாப்பாங்க சொல்லிடுவாங்க, எல்லாருக்கும் அதுக்கும் போய் ஒரு வழியாக சோபிகா காதுக்கு அது போயிடும், சர்ப்ரைஸ் மாதிரி இருக்காது. அதனால தான் சோபிகா பர்த்டேக்கு ஃபேமிலிக்கே வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டோம்.
இது இப்படி தெரியுது, இது இப்படி தெரியுது இல்லைங்க?
ம்.
டீட்டெயிலா?
இந்த ஹேண்ட்பேக் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா.
இதுக்கு வந்து 10%.
ஃபைனலா அந்த பொண்ணு அந்த ஹேண்ட்பேக்
நீங்க தான் சொன்னீங்க. நீங்க ஒரு பேரே வச்சுட்டீங்க. ஸோ நானும் அதையே சொல்லிட்டேன்.
ஆ
இந்த கம்மலுக்கு வந்து 11% வேஸ்டேஜ்.
ஹேண்ட்பேக்கா?
இல்ல 10%.
ஆ ஏன் அதுக்கு அவ்வளோ?
இதுக்கு வந்து 11%. இல்ல ஒவ்வொரு கம்மலுக்கும் ஒவ்வொரு மாதிரி வேஸ்டேஜ்.
ஆ
வேஸ்டேஜோட சேர்த்து இது வந்து 36,250 ரூபா வருது இந்த கம்மல்.
ம்.
இது வந்து 40,521 ரூபா.
இதுல எது பவுன் ஜாஸ்தி?
இதுதான் ஜாஸ்தி. இது வந்து 3 கிராம், 3.25 கிராம் வருது.
ம்.
இது வந்து 2.75 கிராம் வருது.
3.25, 2.75. என்ன பண்ணலாம்? ஓகே வாங்க.
ஆ.
ஆ இந்தா. ரெண்டுமே அழகா தாங்க இருக்கு.
ம்.
ரெண்டுமே அந்த ஹேண்ட்பேக் டைப்ல எடுத்த பாத்தியா?
ஆமா.
எனக்கு இந்த தோடு பார்த்தா மூக்குத்தி அம்மன் தான் ஞாபகம் வராங்க. நீ என்ன சொன்ன? 3500 ஹேண்ட்பேக்கா?
ரூ. 2500.
இப்போ நான் வாங்கின ஹேண்ட்பேக் மாதிரி இருக்குங்கிறியா?
ஆ.
என்னங்க ஏங்க இருக்கு என்னோட ஹேண்ட்பேக்கு?
அந்த ஒரு பிங்க் கலர் மாரி ஒண்ணு வாங்குனல்ல?
ஆமா. ஓ, அதோட அந்த காது இப்படி இருக்கும்ல.
எதுவுமே யூஸ் பண்ணாம வீட்லயே வச்சிருந்தியா அது?
இது எப்படிலாம் சொல்றாரு பாத்தியா? இப்போ கோல்டு கொண்டு போய் ஹேண்ட்பேக் பண்றாரு. இப்போ டோட்டலா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வந்து கம்மல் எடுத்தாச்சு. வழக்கம் போல் நம்ம விளாக் பார்க்குற எல்லாருக்கும் தெரிஞ்சிருவாங்க எப்படி ஒரு ஆளுக்கு எடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. ஆனால் உண்மையாலுமே வீட்டிலேருந்து கிளம்பி வர்றப்ப ஸ்ருதிகா பிளானே இல்லை.
ஆமா. அந்த ஹேண்ட் பேக் எடுத்ததுனால டக்குனு ஆயிடுச்சு. ஆ. 3 கிராம் தான இருந்துச்சு.
சரி 3 கிராம் இருந்துச்சு. 3 கிராம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது. சரி 4 கிராம் பிளான் பண்ணி எடுத்துக்கலான்னு வந்தால் இப்போ கொஞ்சம் 6 கிராமாக மாறிடுச்சு. கோல்டு மட்டும் எப்படி நம்மளை எக்ஸ்ட்ரா வாங்க வச்சிட மாட்டேங்குது.
ஆமா. நம்ம கேட்குற அளவுக்கு இருக்கிறத விட அதோட ஜாஸ்தியா இருக்கிறது தான் நம்மளுக்கு பிடிக்கும்.
ஆனால் நம்ம இந்த மாதிரி எடுக்கிறது இப்போ நமக்கு எவ்வளோ இது வந்திருக்கும். இது ஒரு பவுனுங்கிறனால நமக்கு பெருசாக காசு வராது. பெரிய நகையாக எடுக்கிறப்ப தான் நமக்கு நிறைய காசு போகுமா? இல்லை பரவாயில்லையா?
ம். ம். இல்ல பரவாயில்லையா இல்லைங்கிறத விட பாப்பாகிட்ட இல்ல. அதனால நம்ம கட்டாயம் எடுத்தே ஆகணும். பாப்பாங்களுக்கு இப்போ தோடு இல்லல்ல?
தோடு என்கிட்ட இருக்கு 2 தோடு. இது ஒன்று இருக்குது, அது ஒன்று இருக்கு.
பாப்பாங்களுக்கு இல்லல்ல?
சரி, அப்போ ரித்திகா பர்த்டேக்கு என்ன வாங்குவேன்?
ரித்திகா பர்த்டேக்கு 1 1/2 1/2 கிலோ கேக்கு வாங்கி ரெண்டு ரெண்டு ஃப்ளேவரில் வெட்டிட்டோம்னா வேலை முடிஞ்சுது.
எனக்கு 11ஆம் தேதி பர்த்டே.
எனக்கு லீவ் இருக்காது.
அப்படிலாம் இல்லை, எங்கள் வீட்டுக்கு லீவ் போட்டுருவார்.
ஒரு 7 டேஸ் அதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு 10 டேஸ் வரையுமே போட்டுக்கலாம்.
ஆ
இது வந்து என்னன்னா போட்டுக்கலாம். ஆனா அவங்க ரொம்ப அமுத்தி படுக்கக்கூடாது.
படுக்கிறப்ப கழட்டி வச்சுக்கலாம்.
ஆ ஆஹா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
மற்றபடி இதில் பெருசாக ஒன்றும் இல்லை.
இது வந்து கொஞ்சம் கிரிப்பா தான் போட்டிருக்காங்க. நல்லா கெட்டியா தான் இருக்கு.
ம்
ஏன்னா 3 கிராம், 3.25 கிராம் கெட்டியா தான் இருக்கு.
ம்
நம்ம ரொம்ப பிடிச்சி இது பண்ணாதான்
ஏதாவது நம்மளா இது பண்ணாதான், அதுவா ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறீங்களா?
ஆமாங்க.
என்னதான்
பார்த்துக்கோங்க.
ம் சார்ஜர் ஒரு கிளிப் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டைம் அந்த அக்கா தான் நம்ம கொடுக்குறாங்க. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்தது ஜிங்குன்னு ஏறிக்கிட்டோம். என்னடா பொட்டை பிள்ளை மாதிரியே தெரியுது பார்க்குறது.
ம்.
டிஷன்
இங்கே பாரு, இங்கே பாரு.
இப்போ அழுவானா?
எதுக்கு எதுக்கு மாலுவா?
சளி சவுண்ட் அது.
சரி.
சரி ரீசன் ரீசன் அவ்வளோதான். இந்த கழுத்தை சாச்சி சாச்சி சிரிக்கிறதே வேலையை வச்சிட்டு இருக்கான்.
ம்.
ம் ம் ஒரு வழியாக ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டான். கம்மல் வாங்கியாச்சு. வெளியில் எல்லோரும் இருக்காங்க, அதனால தான் நான் வந்து மெதுவாக பேசுகிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. ரெண்டு பேருக்குமே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எடுத்துட்டோம். என் சவுண்டோடு எனக்கு உங்களுக்கு வந்து எங்கள் அப்பா சவுண்டு ஜாஸ்தி கேட்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ரித்திகா, அது ரித்திகாக்குன்னு இங்கே பாருங்கள். இது வந்து ஒரு மாதிரி நம்ம ஸ்கூல் மிஸ் எல்லாம் போட்டிருந்த மாடல். ஐயோ தலைகீழாக காமிச்சிட்டு இந்தா தெரியுதாங்க இந்த மாடலு.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தோடு வாங்கியிருக்கோம், ரெண்டு காது. அடுத்தது நான் எவ்வளோ பேசுவேன், இப்போ இவங்க இருக்கிறதுனால எனக்கு என்ன பேசுறதுனே புரியல. நம்ம சோபிக்கு 6 மாதமாக நாங்கள் பார்த்து வச்ச
ஆமாம், 6 மாதமாக பார்த்துட்ருக்கோம்.
ஹேண்ட்பேக் தோடு தான் பார்த்திங்கன்னா எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம ஃபங்க்ஷன் யூஸ் அந்த மாதிரி தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பிள்ளைங்க பெருசாக எங்கேயும் போட மாட்டாங்க. ஏதாவது ஊருக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு நாள் 2 நாள் போடுவாங்க.
ம்.
அது தவிர மற்றபடி பார்த்திங்கன்னா 2 பேருமே இந்த கம்மல் போட்டிருக்கிற வேலையே இருக்காது. அதனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 பேருக்குமே சூப்பராக கம்மல் எடுத்துட்டோம். பிடிச்சி எடுத்திருக்கோம், நாளைக்கு காமிக்கலாம். இந்த சர்ப்ரைஸ் வீடியோ நாங்கள் எவ்வளோ சர்ப்ரைஸாக எடுத்தாலும் சோபிகாவுக்கு சர்ப்ரைஸ் இருக்காது. ஏதாவது இந்த நோட்டு கீட்டு டைரி கீது ஏதாவது வாங்கி கொடுத்தனா பயங்கர சர்ப்ரைஸ் ஆயிரும். எனக்கு 12 கிஃப்ட் வேணும் டேடின்னு வேறு சொல்லியிருக்கு. அதனால் ஏதோ ஒன்று பண்ணுவோம். இப்போதைக்கு நம்ம வாங்கியிருக்கிற ஃபஸ்ட்டு கிஃப்ட்டை வந்து உங்கள்கிட்ட வந்து நாங்கள் காமிக்கலாம்னு சொல்லி தான் காமிச்சிருக்கோம்.
ம்.
80,000 ரூபா வந்துச்சு. 80,000 சும்மா ஒரு 600 700 அந்த மாதிரி தான் கம்மி. இது வந்து பார்த்திங்கன்னா 6 கிராமா.
ஆமாம்.
இது வந்து 3.75, 3.25, 2.75.
3.25, இது 2.75.
டோட்டலாக 6 கிராம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருந்துச்சு.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.
நம்ம வாங்கின கோல்டு இது தான். எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து ஹேண்ட்பேக். நாங்கள் வச்சது ஹேண்ட்பேக். இதோட பேர் என்னன்னு தெரில. இதுதான் இந்த மாடல்.
நம்ம இந்த வீடியோ இதை முடிச்சிடலாம். அவங்க எதாவது பேசுனாங்கன்னா இந்த வீடியோ கிளிப் ஆட் பண்ணிடுறேன். இது நாளைக்கு கொடுக்குறப்ப எங்களை ஏன் கூப்பிட்டு போகிறேன்னு யாரெல்லாம் கேட்குறாங்கன்னு தெரில. சரி வாங்க, இப்போ நம்ம அடுத்தடுத்து என்ன நடக்குது இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த கோல்டு எடுத்துகிட்டு போய் ஒளி வைப்போம். ஒளி வைக்கிற இடத்த நானே ஞாபகம் வச்சுக்கணும்.
ம்.
நாளைக்கு தானே கொடுக்க போகிறோம் பாப்பாவுக்கு, சாயங்காலமாக.
ஆமாம்.
கேக் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணியாச்சு. கேக் எங்கே ஆர்டர் பண்ணியிருக்கேன்னா என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான், அந்த அக்காட்ட தான் கொடுத்துருக்கேன். அந்த அக்கா பேர் பார்த்திங்கன்னா மினிகா. அந்த அக்கா வந்து நாங்கள் கம்ப்யூட்டர் கிளாஸில் தான் ஃப்ரெண்ட் ஆனோம். முன்ன யூடியூப்லாம் இல்லாதப்ப பார்த்திங்கன்னா நான் ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ் வந்து போய்ட்டு, டைலரிங் கிளாஸ், கம்ப்யூட்டர் கிளாஸ்லாம் போயிட்டு இருந்தேன். அப்போ அந்த அக்காட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ரித்திகா ஃபஸ்ட்டு பர்த்டேலேருந்து கேக் ஆர்டர் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வருஷமும் பாப்பாக்காக தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். பாப்பா வந்து குரோமில் ஒரு ஃபோட்டோலாம் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருந்தா அதே மாதிரி வேணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் vlog பாருங்கள். எப்படி இருக்க?
பிறந்த நாளில் வந்து அடிச்சு போட போகிறாங்க.
சூப்பர்.
அந்த பக்கம் காட்டு.
பிறந்த நாள் எங்களுக்கெல்லாம் இல்லை, எங்களுக்கெல்லாம் பிறந்த நாள்
ஆயிரத்தி தாத்தால காமி, எல்லாத்திருக்காமி.
கிட்ட போய் காட்டு.
இல்லைப்பா. சிவப்பா.
சூப்பரா இருக்குதுடா, சூப்பரா இருக்குது தங்கம்.